மத்தேயு நற்செய்தி ஏழாம் அதிகாரம் பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பு அளிக்காதீர்கள் அப்போதுதான் நீங்களும் தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டீர்கள் நீங்கள் அளிக்கும் தீர்ப்பையே நீங்களும் பெறுவீர்கள் நீங்கள் எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையாலே உங்களுக்கும் அளக்கப்படும் உங்கள் கண்களில் இருக்கும் மரக்கட்டையை பார்க்காமல் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை நீங்கள் கூர்ந்து கவனிப்பதேன் அல்லது அவரிடம் உங்கள் கண்ணிலிருந்து துரும்பை எடுக்கட்டுமா என்று எப்படி கேட்கலாம் இதோ உங்கள் கண்களில்தான் மரக்கட்டை இருக்கிறதே வெளிவேடக்காரரே முதலில் உங்கள் கண்களிலிருந்து மரக்கட்டையை அதன் பின் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணிலிருந்து துரும்பை எடுக்க உங்களுக்கு தெளிவாய் கண் தெரியும் தூய்மையானது எதையும் நாய்களுக்கு கொடுக்க வேண்டாம் அவை திருப்பி உங்களை கடித்து குதறும் மேலும் உங்கள் முத்துக்களை பண்டிகள் முன் எரிய வேண்டாம் எரிந்தால் அவை தங்கள் கால்களால் அவற்றை மிதித்துவிடும் கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள் தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும் ஏனெனில் கேட்போர் எல்லோரும் பெற்றுக்கொள்கின்றனர் தேடுவோர் கண்டடைகின்றனர் தட்டுவோருக்கு திறக்கப்படும் உங்களுள் எவராவது ஒருவர் அப்பத்தை கேட்கும் தம் பிள்ளைக்கு கல்லை கொடுப்பாரா அல்லது பிள்ளை மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பாரா தீயோர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நற்கொடைகள் அளிக்க அறிந்திருக்கிறீர்கள் அப்படியானால் விண்ணுலகில் உள்ள உங்கள் தந்தை தம்மிடம் கேட்போருக்கு இன்னும் மிகுதியாக நன்மைகள் அளிப்பாரல்லவா ஆகையால் பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என விரும்புகிறவற்றையெல்லாம் நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள் இறை திருச்சட்டமும் கூறுவது இதுவே இடுக்கமான வாயில் வழியே நுழையுங்கள் ஏனெனில் அழிவுக்கு செல்லும் வாயில் அகன்றது வழியும் விரிவானது அதன் வழியே செல்வோர் பலர் வாழ்வுக்கு செல்லும் வாயில் மிகவும் இடுக்கமானது வழியும் மிக குறுகலானது இதை கண்டுபிடிப்போர் சிலரே போலி இறைவாக்கினரை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் ஆட்டுத்தோலை தோலை போர்த்தி கொண்டு உங்களிடம் வருகின்றார்கள் ஆனால் உள்ளேயோ அவர்கள் கொள்ளையிட்டு தின்னும் ஓநாய்கள் அவர்களின் செயல்களைக் கொண்டே அவர்கள் யார் என்று அறிந்து கொள்வீர்கள் முட்செடிகளில் திராட்சை பழங்களையோ முட்பூண்டுகளில் அத்தி பழங்களையோ பறிக்க முடியுமா நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும் கெட்ட மரம் நச்சு கனிகளை கொடுக்கும் நல்ல மரம் நச்சுக்கனிகளை கொடுக்க இயலாது கெட்ட மரமும் நல்ல கனிகளை கொடுக்க இயலாது நல்ல கனி கொடாத மரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டு நெருப்பில் எரியப்படும் இவ்வாறு போலி இறைவாக்கினர் யாரென அவர்களுடைய செயல்களை கொண்டு இனங்கண்டு கொள்வீர்கள் என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் விண்ணரசிற்குள் செல்வதில்லை மாறாக உள்ள என் தந்தையின் திருவுள்ளத்தின்படி செயல்படுபவரே செல்வர் அந்நாளில் பலர் என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே உம் பெயரால் நாங்கள் இறைவாக்கு உரைக்கவில்லையா உம் பெயரால் பேய்களை ஓட்டவில்லையா உம் பெயரால் வல்ல செயல்கள் பல செய்யவில்லையா என்பர் அதற்கு நான் அவர்களிடம் உங்களை எனக்கு தெரியவே தெரியாது நெறிக்கேடாக செயல்படுவோரே என்னை விட்டு அகன்று போங்கள் என வெளிப்படையாக அறிவிப்பேன் ஆகவே நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார் மழை பெய்தது ஆறு பெருக்கெடுத்து ஓடியது பெருங்காற்று வீசியது அவை அவ்வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை ஏனெனில் பாறையின் மீது அதன் அடித்தளம் இடப்பட்டிருந்தது நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படாத எவரும் மணல் மீது தம் வீட்டை கட்டிய அறிவிலைக்கு ஒப்பாவார் மழை பெய்தது ஆறு பெருக்கெடுத்து ஓடியது பெருங்காற்று வீசியது அவை அவ்வீட்டை தாக்க அது விழுந்தது இவ்வாறு பேரழிவு நேர்ந்தது இயேசு இவ்வாறு உரையாற்றி முடித்த போது அவரது போதனையை கேட்ட மக்கள் கூட்டத்தினர் வியப்பில் ஆழ்ந்தனர் ஏனெனில் அவர்கள் தம் மறைநூல் அறிஞரை போலண்டி அதிகாரத்தோடு அதிகாரத்தோடு அவர்களுக்கு அவர் கற்பித்தார்